நடிகர், உச்சபட்ச நடிகர் வந்து பெய்டு ரிவ்யூவா உள்ள ஆட்களை விட்டு இதெல்லாம் பேச சொல்றாரு.
விஜய் வந்து இன்னைக்கு ரஜினியினுடைய இமேஜை இறக்கி கொண்டு வரணுங்கிற அவசியமே இல்லை. ஜெயிலரில் அப்படி ஏதாவது நடந்துச்சா? அந்த படம் நல்லா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா எழுதுனாங்க, அந்த படம் வந்து நல்லா ஓடிடுச்சு. இந்த படம் நல்லா இல்லை.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
இல்லை, முதல் 4 நாள் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனுங்க. அது என்னென்னா ப்ரீ புக்கிங் எல்லாமே. அதற்கப்புறம் அந்த படம் குறித்த நெகட்டிவான செய்திகள் சோசியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சது. படம் பார்க்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் கூட எதுக்கு நம்ம போகணும்னு நினச்சி வீட்டிலே இருந்துட்டான்.
கைதி 2 எப்போதான்ப்பா எடுப்ப நீ? கைதி 2 எடுக்கலாம்ல.
மாநகரம் படத்துக்கு ரொம்ப சொற்பமாக சம்பளம் வாங்கினவர் கைதி 2க்கு எனக்கு 80 கோடி கொடுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது சொரேர்னு இருக்கும்ல, என்னையா அது நம்ம வளர்த்து விட்ட பையன் அப்படின்னு தோணும்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு சின்ன மனஸ்தாபம் வருது, ஒரு பேரம் ஒன்று நடக்குது. எது கார்த்தி வச்சு படம் பண்ணுறது பெருசாக, ரஜினி கமலை வச்சு படம் பண்ணுறது பெருசாக? ஏற்கனவே விக்ரம் படத்தில் வந்து கமல் உட்காந்தார். ஸோ அதனுடைய விளைவு தான் வந்து அந்த படம் அவ்வளோ பிரமாதமாக வந்தது. இன்னொன்று, இப்போ அமரன் படம் வந்து ஏன் இவ்வளோ பெரிய ஹிட்டுன்னா இதுக்கு பின்னாடி கமல் இருக்கார். இந்த படம் வந்து கடைசியாக கமல் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் 23 நாள் ரீஷூட் பண்ண, இந்த படத்தில் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்தீங்களா, இதை யோசிக்க மாட்டீங்களான்னு அவர் கேட்டாருன்னா, சரியாக தானே இந்த ஆள் கேட்குறான்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அம்மா, அத்தா, பெரியப்பா, சித்தப்பாவெல்லாம் சேர்த்து திட்டும்போது அவர் யாரை போய் திட்டுவார்? திருப்பி நீ யாரை தெய்வமாக நினைக்கிறியோ அவர் தான் திட்டுவார். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? Okay sir. So Indiaglitz வந்து சந்திக்கிறதுல மீண்டும் சந்திக்கிறதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி சார். நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். coolie பற்றியே நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். இந்த coolie வந்து கலெக்ஷன் ரிப்போர்ட்டு ஒவ்வொரு டைமும் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க சார். 404 வந்து இப்போ வரைக்கும் கொடுத்துருக்காங்க, 404 கோடி வரைக்கும் அடிச்சிருக்கு அப்படின்னு. பட் ஆனால் வெளியில் என்ன பேசுகிறாங்க, இது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்குள்ளே உள்ள பஞ்சாயத்துப்பா, இல்லை ரஜினி சாரை வந்து விஜய் சாருக்கு மேலே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரெஷர்னாலே வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இந்த அமௌண்ட்டை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு டாக் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த அமௌண்ட் வந்து இப்படி போடுறாங்களா சார்?
இல்லை, நேரடியாக அப்படி சொல்ல முடியாது.
ம்
ஆனால் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜை மக்கள் மத்தியில் கொண்டு வர விரும்புவாங்க.
ம் ம்
ஸோ அதனுடைய காரணமாக கூட இது இருக்கலாம். ஏன்னா கட்டாயமாக அந்த ஒரேடியாக ஹைப் பண்ணி அவங்க சொல்லலை, ஒரு 50 கோடி ரூபா எக்ஸஸாக சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாமே தவிர ஒரேடியாக அந்த 404ங்கிறதே ஒரு குக்கப் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
கொஞ்சம் தான் வேரியேஷன் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக அது என்னென்னா, அந்த லியோ கலெக்ஷனை அந்த 4 நாளில் இந்த கலெக்ஷன் முந்திருச்சு அப்படின்னு சொல்வதற்கான காரணமாக கொஞ்சம் பேர் எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
நான் எல்லாத்தையும் தாண்டி பொதுவாக பார்க்குறது என்னென்னா, ஒரு தயாரிப்பு நிறுவனம் மக்கள் மத்தியில் இந்த படத்தை பற்றிய பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கணும், அதற்காக இவ்வளவு கலெக்ஷன் சொல்கிறாங்களோன்னு தான் நான் அதை எடுத்துக்கிறேன்.
ம். ம். Okay sir. Sir, coolie வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வர்றதை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொன்று ரஜினி சார் மேலே நிறைய ஹேட்ரேட்ஸாக நிறைய இடத்துல என்னப்பா படம் இது, ரிட்டையர்ட் ஆயிடலாமாப்பா, அந்த மாதிரிலாம் நிறைய டாக்கெல்லாம் வர கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போது இது வந்து ஒரு பெரிய நடிகர், உச்சபட்ச நடிகர் வந்து பெய்டு ரிவ்யூவாக உள்ள ஆட்களை விட்டு இதெல்லாம் பேச சொல்கிறாரு அப்படின்னு ஒரு டாக் நிறைய பேர் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்ககிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும் சார்?
இல்லைங்க, அடிப்படையாக அதை அலசனம்னா அதனுடைய உண்மை நமக்கு தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக நம்ம ரொம்ப வெளிப்படையாக பேசுவோமே, விஜயை தான் அப்படி சொல்கிறாங்க.
ம். ஆ.
விஜய் வந்து இன்றைக்கி ரஜினியினுடைய இமேஜை இறக்கி கொண்டு வரணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வேறு ட்ராக்கில் போயிட்டார்.
ம்.
இப்போ தொடர்ந்து இந்த திரையுலகத்தில் அவர் இயங்க போகிறாரு அப்படின்னா, நான் தான் விஜயோட ரஜினியோட பெரிய ஆளுங்கிற ஒரு இமேஜை விஜய் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணலாம்.
ம்.
அவரோட கடைசி படம் வந்து ஜனநாயகன்.
ம்.
இதற்கப்புறம் வந்து ரஜினியோட ஒரு போட்டி போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அதனால் வந்து இவர் பணத்தை கொடுத்து ஒவ்வொருத்தரையாக வந்து எகென்ஸ்டாக பேச வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அப்படி இருந்திருந்ததுன்னா ஜெயிலர் நடந்திருக்கும். ஜெயிலரில் அப்படி ஏதாவது நடந்துச்சா? அந்த படம் நல்லா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா எழுதுனாங்க, அந்த படம் வந்து நல்லா ஓடிடுச்சு, அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
இந்த படம் நல்லா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, அந்த திரைக்கதையில் ஒரு அழுத்தம் இல்லை, காட்சிகளில் ஒரு புதுமை இல்லை. படத்தில் வந்து ரஜினி இருக்கிறாரு, அமீர்கான் இருக்கார், நாகார்ஜுனா இருக்கார், உபேந்திரா இருக்காருன்னு பயங்கரமாக நம்ம பில்டப் பண்ணமே தவிர, இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்களே, அப்போ இந்த படத்தினுடைய திரைக்கதை எப்படி இருக்கணும், காட்சிகள் எப்படி இருக்கணும்னு நம்ம யோசிக்கலை. ஸோ அதனுடைய விளைவு என்னென்னா, படம் வந்து எல்லாரும் இந்த படத்தை ட்ரோல் பண்ணுகிற ஒரு படமாக அது மாறிச்சு. முதல்ல வந்து விமர்சகர்கள் பண்ணுறாங்க, காசு வாங்கிட்டு பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் தாண்டி பொதுமக்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ அதில் உண்மை இல்லாமல் பண்ண மாட்டாங்கல்ல.
ம்.
இன்னொன்று, இப்போ விஜய்க்கு என்ன அவசியம் இருக்குது?
ம்.
அவர் வந்து இப்போ ரஜினியை முடிந்த அளவுக்கு ரஜினி ரசிகர்களை தன் பக்கம் கொண்டு வர்றது தான் புத்திசாலித்தனம்.
ம்.
ஏன்னா வர்ற தேர்தலை அவர் சந்திக்கணும். அப்போ எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களும் அவருக்கு ஓட்டு போடணும். அப்போ அதற்கான வழியை தான் அவர் செய்வாரே தவிர, நீங்கள் ரஜினி அடிங்கன்னு ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்னொன்று, இந்த விமர்சனங்களை பொறுத்தளவுக்கு அல்லது இந்த ஹேட்டர்ஸை பொறுத்தளவுக்கு பெருசாக யாரும் ரஜினி அடித்ததா எனக்கு தெரியல. ரஜினி வந்து நல்லா பண்ணியிருக்காரு, இந்த வயசுலேயும் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்களே தவிர, அந்த திரைக்கதையில் இருக்கிற ஓட்டைகளை தான் பல பேர் வெளிப்படையாக பேசுகிறாங்க.
ம்.
அப்போ எப்படி லோகேஷ் கனகராஜுக்கு எதிராக விஜய் பணம் கொடுத்துருப்பாரா என்ன? அப்படி கிடையாது இல்லை.
ம்.
ஒரு படம் அது கொடுக்குற தாக்கத்தை தான் இங்கே பேச முடியுமே தவிர, அதுக்குள்ளே இவர் தூண்டிட்டார் அவர் தூண்டிட்டாருங்கிறதெல்லாம் சுத்த கற்பனை அது.
ம். Okay sir. அது நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக நான் இன்டர்வியூ எடுக்கும்போதுமே நிறைய பேர் அதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை அப்படி.
பொய்க்கு வந்து எல்லையே கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கற்பனை பண்ணி சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ம்.
விஜய் வந்து ராத்திரியில் கதவை தட்டி வீட்டுக்கு வீடு காசு கொடுத்தாருன்னு கூட சொல்லலாம்.
ம்.
பொய் தானே, அதில் என்ன இருக்குது?
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பொய் தான். ரொம்ப ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படும்போது லாஜிக்கலாக அது சரியான்னு யோசித்தாலே அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
லாஜிக்கலாக அது எப்படி சரியாக இருக்க முடியும்? முதல்ல இவங்க ரெண்டு பேர் படமும் தொடர்ந்து நேரடியாக மோதுது அப்படின்னா நீங்கள் அப்படி ஒரு வேலையை விஜய் செய்யலாம்.
ம். இல்ல. ம்.
அப்படி செய்வதற்கான தருணமே இது கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவர் செய்யணும்?
கண்டிப்பா சார். சார் அடுத்து கூலியோட கலெக்ஷன். ஏன்னா வந்து இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு 50 கோடி கூட எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம். பட் ஆனால் கரெக்டாக ஓரளவு போட்டிருக்காங்க, கரெக்டாக அக்யூரேட்டாக தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கூலி எவ்வளோ கலெக்ஷன் அடிச்சிருக்கு சார்?
இல்லை, முதல் 4 நாள் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனுங்க. அது என்னென்னா ப்ரீ புக்கிங் எல்லாமே.
ம்.
அதற்கப்புறம் அந்த படம் குறித்த நெகட்டிவான செய்திகள் சோசியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சுது. படம் பார்த்துட்டு வெளியில் வந்தவங்க எல்லாருமே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக அந்த படத்தில் நிறைய கேள்விகளை அவங்க எழுப்பிட்டே இருந்தாங்க. இது ஏன், அது ஏன், இது ஏன்னு கேள்வி கேட்கும் பொழுது படம் பார்க்கணும்னு நினைக்கிற ஒருத்தவங்க கூட எதுக்கு நம்ம போகணும்னு நினச்சி வீட்டிலே இருந்துட்டான். ஸோ அது வந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து அந்த ட்ராப் வந்து ரொம்ப அதிரி புதிரியான ட்ராப் ஆகி போச்சு. ஒரு படம் வந்து திங்கக்கிழமையிலேருந்து டவுன் ஆகி மீண்டும் வந்து வியாழக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வியாழக்கிழமை ஈவினிங் அல்லது வெள்ளிக்கிழமை மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா எப்போவுமே வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் தான் அந்த படம் ஓடும். மற்ற நாள்லாம் ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் ரஜினி படத்தை பொறுத்தளவுக்கு இவ்வளவு ஆவரேஜாக இருந்ததில்லை. நான் சொல்கிறது செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாளுமே ரொம்ப ட்ராப் ஆகிருக்கு. அப்போ என்ன காரணம்னா இந்த படம் குறித்து வெளியில் வந்த தகவல்கள் தான்.
Okay sir. Sir இப்போ இந்த சொல்கிறீங்களா, இந்த கூலியோட இந்த டிராபேக் வந்து லோகேஷ் கனகராஜ் அவரோட கெரியரில் வந்து பேக் ஃபயராக இருக்குமா சார்? ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறதுக்கு.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக அவருடைய அடுத்த படம் ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்கிறாங்க. ரஜினியையும் கமலையும் சேர்த்து ஒரு படம் பண்ண போகிறாரு.
ம்.
இது வந்து 7 மாதத்துக்கு முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பெரிய ட்ரால் மெட்டீரியலாக மாறின பிறகு லோகேஷ் கனகராஜுக்கு இந்த மரியாதையை கொடுப்பாங்களா, இந்த படம் வந்து தொடங்கப்படுமாங்கிற கேள்விகளும் கூடவே வருது. ஆனால் நம்ம வந்து ராஜ்கமல் நிறுவனத்திட்ட பேசும்பொழுது இல்லைங்க, கட்டாயமாக இந்த படம் நாங்கள் பண்ணுறோன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கமல் வந்து ஸ்கிரிப்டில் உட்காருவார். ஏற்கனவே விக்ரம் படத்தில் வந்து கமல் உட்காந்தார். ஸோ அதனுடைய விளைவு தான் வந்து அந்த படம் அவ்வளோ பிரமாதமாக வந்தது.
ம்.
இன்னொன்று, இப்போ அமரன் படம் வந்து ஏன் இவ்வளோ பெரிய ஹிட்டுன்னா பின்னாடி கமல் இருக்கார்.
ஓகே.
இந்த படம் வந்து கடைசியாக கமல் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் 23 நாள் ரீஷூட் பண்ணாங்க அமரன் படம்.
அமரன் படம்.
கமல் வந்து நிறைய கரெக்ஷன் சொன்னார், இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கலாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் அது வந்து ஒரு முழுமையான படமாக வந்துச்சு. அப்போ கமல் ஒரு படத்துக்குள்ளே வர்றாருன்னா அவர் அதுக்குள்ளே நிறைய கரெக்ஷன் சொல்லுவார். அப்போ அந்த படம் வந்து நல்லா இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த கூலி படத்தினுடைய ரிசல்ட்டு, ரிவ்யூஸு இது எல்லாமே வந்து கமலும் சரி ரஜினியும் சரி பார்த்துட்டு ஒரு சின்ன தயக்கத்துக்கு வந்தால் கூட சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கவும் செய்யும். ஏன்னா கமல் வந்து அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர்கிட்ட போய் பாண்டாக மாட்டார்.
ம். ம்.
ஏற்கனவே மிஸ்கின்லாம் கதை சொல்ல போய் ஏன்டா கதை சொல்ல போனோங்கிற அளவுக்கு தெரிச்சு ஓடியாந்தார். அவ்வளவு கேள்விகளை கமல் முன் வைப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கமல் வந்து இந்த படத்தை லோகேஷ் கனகராஜை வச்சு அவர் படமாக அதை உருவாக்குவார். கூட ரஜினி வந்து ஒரு மெயின் பிளேஸில் இருப்பார்.
கண்டிப்பாக சார். ஸோ அப்படி Lokesh Kanagaraj plus Rajini sir, Kamal sir இந்த ஒரு காம்போ கிரியேட் ஆனுச்சுன்னா நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்களா சார், அந்த 1000 கோடி, அந்த 1000 கோடி, அதை அடிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்க, இது வந்து எப்போவுமே நம்ம வந்து இந்த கலெக்ஷனை முன் வச்சு பேசுகிறோம்.
ம்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக மாறுது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இவர் ஆர்கே செல்வமணி பேசினார்.
ம்.
ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் கலெக்ஷன்னு யோசித்து எடுத்தீங்கன்னா அந்த படம் நல்லாவே இருக்காது. ஒரு தரமான படத்தை கொடுக்கணும், ரசிகர்கள் விரும்புகிற ஒரு படத்தை கொடுக்கணும்னு நினச்சி எடுத்தால் போதும். இங்கே பல பேர் அப்படி நினைக்கிறதில்ல. அதனால தான் பெரிய படங்கள்லாம் தோல்வி அடையுதுன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்போ இந்த கணக்கை முதல்ல தூக்கி ஓரமாக வைக்கணும்.
ம்.
இவங்க 2 பேரையும் நம்ம வந்து ஒரு படத்துக்குள்ளே நடிக்க வைக்கிறோம். அப்போ இவருடைய ரசிகர்கள் ஒரு 1000 கோடி, இவருடைய ரசிகர்கள் ஒரு 1000 கோடின்லாம் கணக்கு போட்டு ஒரு படத்தை எடுக்கவே முடியாது, எடுக்கவும் கூடாது.
ம்.
ஸோ அப்படி வந்து இந்த படத்தில் ஏதாவது தவறு நிகழ்ந்துடக்கூடாது. ஆரம்பத்திலேயே அதில் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, ரசிகர்கள்ட்டையும் இந்த விஷயத்தை அவங்க முன்னெடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
எப்போவுமே கலெக்ஷனை பற்றி பேசாதீங்க, அது வரும்போது வரட்டும், முதல்ல நல்ல படத்தை கொடுப்போம், நல்ல படத்தை கொடுங்கன்னு கேளுங்க அப்படின்னு ரசிகர்களை டியூன் பண்ணணும் முதல்ல.
ம். கண்டிப்பாக சார். அடுத்து வந்து இந்த கைதி 2, இந்த கைதி 2 வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்பயுமே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து அடுத்து சூப்பர் ஸ்டார் ப்ளஸ் வந்து உலகநாயகன் வச்சு இயக்க போகிறாங்க அப்படின்னா அதுவுமே இன்டர்நெட்டில் பெரிய அதிருப்தி ஆகி கைதி 2 எப்போ தான்ப்பா எடுப்ப நீ, கைதி 2 எடுக்கலாம்ல மறுபடி அப்படின்னு நிறைய அது கேட்டுக்கிட்டே இருக்கா, தள்ளி போய்கிட்டே இருக்குது. அது எப்போ சார் அந்த அப்டேட் ஏதாச்சும் சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலாக கைதி 2 பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ அவர் வந்து அங்கே எதுவும் அக்ரிமெண்ட்டாக சைன் பண்ணலை, ஓரலான வார்த்தைகள் தான் அது.
ஓகே.
ஆக்சுவலாக மாநகரம் படம் பண்ணும்போது எனக்கு மாநகரத்தை சேர்த்து 2 படம் பண்ணி கொடுக்கணுங்கிறது அக்ரிமெண்ட்டு.
ம்.
மாநகரம் பெரிய கிட்டாச்சு, கைதி எடுத்து பண்ணி கொடுத்துட்டாரு, அவ்வளோதான். அதோட கடமை முடிஞ்சிருச்சு.
ம்.
அதற்கப்புறம் வந்து ஒரு ஓரலாக சொன்னது தான் கைதி 2 பண்ணலான்ட்டு.
ம்.
ஒவ்வொரு முறை கேட்கும்பொழுதும் அவருடைய சம்பளம் அதிகமாகிட்டே இருக்குது, அவருடைய ஸ்டேட்டஸ் அதிகமாகிட்டே இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக சரி அவர் வளர வளர நமக்கு தானே நல்லது, நாளைக்கு பிஸ்னஸ்ன்னு வரும்பொழுது ஒரு பெரிய பிஸ்னஸாக மாறும்லாம் எஸ்ஆர் பிரபு ஒரு கணக்கு ஒன்று போட்டார்.
ம்.
ஆனால் லோகேஷ் கனகராஜ் வளர வளர அவருடைய சம்பளமும் வளர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
மாநகரம் படத்துக்கு ரொம்ப சொற்பமாக சம்பளம் வாங்கினவர் கைதி 2க்கு எனக்கு 80 கோடி கொடுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது சொரேர்னு இருக்கும்ல, என்ன அது நம்ம வளர்த்து விட்ட பையன் அப்படின்னு தோணும்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு சின்ன மனஸ்தாபம் வருது, ஒரு பேரம் ஒன்று நடக்குது. அப்போ ஃபைனலாக ஒரு 70 கோடி இதுக்கு நான் படம் பண்ணி தரேன்னு சொல்லும் பொழுது ரஜினி கமல் ப்ராஜெக்டை உள்ளே கொண்டு வராங்க. அப்போது அது இன்னும் ப்ளஸ்ஸாக மாறுது அவருக்கு.
ம்.
எது கார்த்தி வச்சு படம் பண்ணுறது பெருசாக, ரஜினி கமலை வச்சு படம் பண்ணுறது பெருசாக?
ரஜினி கமல்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன தோணும் மனசில், இந்த படத்தை அப்புறம் தள்ளி பார்த்துக்கலாம் அப்படின்னு தூக்கி போட தானே சொல்லும். ஸோ அப்படி தான் ஒரு வேலையை லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சட்டப்பூர்வமாக இதை அணுகவும் முடியாது எஸ்ஆர் பிரபுனால.
ம்.
எனக்கு நீங்கள் படம் பண்ணிட்டு தான் அந்த படம் பண்ணணும்னு சொல்கிற அதிகாரம் அவருக்கு இல்லை. ஸோ அதனால் அவர் ரொம்ப அமைதியாக இருக்கார்.
சார், இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா நாளைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் வச்சு இயக்குனதுக்கப்புறம் பார்த்தா இன்னமும் ஒரு அமௌண்ட் வந்து லோகேஷ் கனகராஜ் அவருக்கு ஏறும். அது வந்து எஸ்ஆர் பிரபு சாரால் கொடுக்க முடியுமாங்கிறது தெரில. அப்போ கைதி 2 நடக்கிற சந்தேகம் தானே சார்?
சொல்ல முடியாது. ஒருவேளை அன்னைக்கு அதற்கான பிஸ்னஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
Lokesh Kanagaraj வந்து ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்றாரு, விக்ரம் மாதிரி ஒரு படத்தை கொடுத்துட்றாருன்னு வைங்களேன். அப்போ ஒரு 100 கோடி கேட்டால் கூட அதற்கேற்ற பிஸ்னஸ் நீங்கள் ஒன்று வரும்ல, அப்போ கொடுக்க தயங்க மாட்டாங்க தானே.
ம். ஓகே சார், நான் நெக்ஸ்ட்டு வந்து ரஜினி சார் பற்றி நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்பட்றேன். ஏன்னா ரஜினி சார் வந்து இப்போ 50 இயர்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் முடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கும்போது, ஆனால் ஒவ்வொரு டைமும் அந்த ஒரு கிராஃப் பார்த்தோம் அப்படின்னா அந்த சூப்பர் ஸ்டாருங்க அந்த டேக்லைன் வந்து இன்ன வரைக்கும் பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, இன்ன வரைக்கும் வந்து ஒரு வியாபார ரீதியாகவும் இல்லைன்னா ஒரு ஸ்டார் ரீதியாகவும் சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் இன்னும் தேட்டரில் போய் கொண்டாடுறாங்க. அந்த 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினி சார் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த விஷயத்தை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காப்ல, அது எதனால சார் அது?
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட உழைப்புங்க.
ம்.
அவரோட உழைப்புக்கு பக்கத்துலலாம் ஒருத்தரும் நிற்கவே முடியாது. நான் யாரை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கும் 6 மணிக்கு ஷூட்டிங்னா 5:30 மணிக்கு வித்து மேக்கப்போடு வந்து உட்காந்துருக்கிற ஒரே நடிகர் ரஜினி தான். அவர் அளவுக்கு உயர்ந்தவர்கள் யாருமே வந்து சினிமாவை அப்படி நேசித்ததே கிடையாது. எல்லாருமே வந்து நான் தான் இவ்வளோ பெரிய ஆளாச்சே, எனக்கு ஒரு 2 மணி நேரம் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினச்சி ஷூட்டிங்க்கு வருவாங்க. அப்புறம் கேரவானில் போய் தூங்க போனாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து எந்திரிச்சு வருவாங்க. இப்படி யாரெல்லாம் சினிமாவை அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்கள சினிமா அசிங்கப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சு. இன்றைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாருன்னா ஒரே காரணம் அந்த தொழிலுக்கு அவர் கொடுக்குற மரியாதையும் பக்தியும். ஒரு காலத்தில் வந்து ரஜினி அப்படி இருக்கார், இப்படி இருக்கிறாரு, அவர் ஒரு மாதிரி அரகண்டான ஒருத்தரெல்லாம் இருந்திருக்கார். படப்பிடிப்புக்கு அவர் வர்றதே ஒரு மாதிரி டெரராக இருக்கும். ஆனாலும் அன்னைக்கும் இந்த சின்சியர் அவர்கிட்ட இருந்துச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ரஜினி ஒரு மாதத்துக்கு வந்து 10 படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த காலமெல்லாம் இருந்துச்சு. நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருப்பார். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு படம், ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு படம், அப்படி போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் கூட அவர் வந்து கரெக்டாக என்ன டைம் சொன்னாரோ அந்த டயத்துக்கு வந்துடுவார். ஸோ அந்த சின்சியாரிட்டியை இன்றைக்கி வரைக்கும் அவர் கடைபிடிக்கிறாரு. ஒரு டைரக்டர் வந்தால் எந்திரிச்சு நிற்கிறாரு. ஸோ இதெல்லாம் தான் அவரை சூப்பர் ஸ்டாராக வச்சுருக்கு. எல்லாத்தையும் தாண்டி ரஜினிங்கிறது ஒரு பொங்கல் தீபாவளி மாதிரி ஒரு திருவிழா, தமிழர்களுடைய திருவிழா அவர். நீங்கள் வந்து 1000 அவர் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், எல்லாமே அரசியல் ரீதியான விமர்சனமாக தான் இருக்கும். அவர் வந்து ஏதோ ஒரு காரணம், இவ்வளோ பெரிய சொத்து நமக்கு இருக்குது, நாளைக்கு வந்து அந்த சொத்துக்கு கேடாக ஏதோ ஒரு ஐடி ரேடோ எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் சில விஷயங்களை கையில் எடுக்கலாம், அல்லது சித்தாந்த ரீதியாகவே அவர் வலதுசாரி சிந்தனை உள்ளவராக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நமக்கு சில நேரங்களில் அவர் மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்தும், ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். அது எல்லாத்தையும் தாண்டி தூக்கி ஓரமாக வச்சுட்டிங்கன்னா தமிழர்களுடைய திருவிழான்னா ரஜினி தான். அதில் ஒன்றும் எப்போவுமே மாற்றுக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக சார். ஸோ கடைசியாக கூலியை பற்றி ஒரே ஒரு கேள்வி, இதோட நான் கூலி கேள்விகளை முடிச்சுக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, கூலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில ரிவ்யூவர்ஸ் ரஜினி சார் மேலே பர்சனல் அட்டாக்காகவும் சரி, கூலி படங்கள் மேலே பர்சனல் அட்டாக்காகவும் சரி, நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து நெகட்டிவாக ரிவ்யூ பண்ண விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் சில காரணங்கள் தேடும்போது வந்து இல்லைப்பா அவர் வந்து இவருக்கு இன்டர்வியூ கொடுக்கல, அதனால தான் ரொம்ப கேவலமாக ரிவ்யூ பண்ணிட்டாப்ல அப்படின்னும், இன்னொருத்தர் வந்து பேசிக்காகவே ப்ளூ சட்டை மாறுன்னு நினைக்கிறேன், அவர் ரஜினி பற்றி பேசினாலே வந்து அது ரஜினியை ஒரு மாதிரி தெளிவு அப்படின்னு சொல்லி அந்த வேர்டு யூஸ் பண்ணி ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், அது அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று, ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கல அப்படின்னா நாங்கள் எந்த அளவுக்குனாலும் இறங்கி நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுவோம், கேவலமாக நாங்கள் வந்து படத்தை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய டாக்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் சைடெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு சார் என்ன சொல்கிறீங்க சார்?
இல்லை, அதுக்கு அதுதான் காரணமாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் சம்மந்தப்பட்டவர் தான் அதுதான் காரணமானு சொல்லணும்.
ம்.
ஆனாலும் அப்படி அந்த படத்தை விமர்சனம் செய்ய வைக்கிற அளவுக்கு உங்கள் படம் இருந்தது உண்மையா இல்லையா, அதுதான் நம்ம கேள்வி. நீங்கள் அதற்கு இடம் கொடுக்காத அளவுக்கு ஒரு படத்தை எடுத்திருந்தீங்கன்னா மக்களே வந்து அடிப்பாங்க, யோ நல்ல படமாக இருக்குது, நீ எதுக்கே உட்காந்து ஒன்று பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்பான். அப்போ மக்களும் அந்த விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் படத்தை அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. அப்போ வேறு வழியே இல்லையே. நான் வந்து படம் நல்லா இல்லை பேசினேன் அப்படின்னா மாற்று கருத்தே இங்கே இல்லையே. உள்ளார 1000 காரணங்கள் இருக்கலாம், நான் இதுக்காக தான் இதை பண்ணங்கிற காரணங்கள் கூட உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை ஒரு வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லை. படம் நல்லா இல்லைன்னா அது உண்மையை பேசினேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னா பதில் ஏதாவது இருக்கா? அப்போ நீங்கள் படத்தை சரியாக எடுக்கலைங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ ப்ளூ சட்டை மாறன் வந்து தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுகிறாரு அப்படிங்கிறது காரணமும் இருக்குது. இப்போ அரசியல் ரீதியாக எனக்கு வந்து ரஜினி மீது ஒரு வெறுப்பு இருக்குல்ல, அவர் வலதுசாரி சிந்தனை உள்ளவராக இருக்கார். பல விஷயங்களில் அவர் வந்து கருத்துக்களை வந்து நம்முடைய எண்ணத்திற்கு மாறாக சொல்கிறார். அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வருத்தம் இருக்குல்ல. இந்த வருத்தம் ப்ளூ சட்டை மாறனுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இவர் அரசியலே பேசாத ஒரு ரஜினியை ப்ளூ சட்டை மாறனும் அப்படி விமர்சிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று, அவருடைய ரசிகர்கள் செய்கிற சில வேலைகள் ஒரு கோபத்தை எப்போவுமே ஏற்படுத்தும். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ளூ சட்டை மாறனா ரொம்ப கேவலமாக ஒரு 10 ஜென்மத்துக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து திட்டுவான். அப்போ அவனை திருப்பி நீங்கள் திட்ட முடியாது. நீ யாருக்காக திட்டினியோ நான் அவரை திட்டுறேன்னு அவர் இறங்கி வர்றார். ஸோ இதுதான் அஜித்துக்கும் நடக்குது, ரஜினிக்கும் நடக்குது, விஜய்க்கும் நடக்குது. அப்போ இந்த ரசிகர்கள் இவனை என்னத்தையாவது சொன்னோம்னா இவன் நம்ம தலைவனை திட்டு வேண்டான்னு கொஞ்சம் அமைதியாக போயிட்டாங்கன்னு வைங்களேன், விமர்சனத்தை விமர்சனமாக எடுத்துகிட்டு கடந்து போயிட்டாங்கன்னா அவர் இந்த அளவுக்கு கீழே இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரொம்ப தரக்குறைவாக அவரை திட்டும்பொழுது எதுக்காக அவரை திட்டுறீங்க? ஒரு விமர்சனம் பண்ணுறாரு, இந்த படத்தில் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்தீங்களா, இதை யோசிக்க மாட்டீங்களான்னு அவர் கேட்டாருன்னா சரியாக தானே இந்த ஆள் கேட்குறான்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அம்மா, அத்தா, பெரியப்பா, சித்தப்பாவெல்லாம் சேர்த்து திட்டும்போது அவர் யாரை போய் திட்டுவார் திருப்பி? நீ யாரை தெய்வமாக நினைக்கிறியோ அவர் தான் திட்டுவார். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் விஷயத்தில் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ அதனால் ஒரு பக்கம் இந்த ரசிகர்களுடைய ஒரு அநாகரிகமான அணுகுமுறையும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.